உத்திரமேரூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு மாவட்ட செயலர் தலைமையில் மொழிப்போர் தியாகிகளுக்கு புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அம்பேத்கர் சிலை அருகே காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளர் எழிலரசு தலைமையில் மொழிப்போர் தியாகிகளின் நினைவு தினத்தை முன்னிட்டு வீர மரணமடைந்த தியாகிகளின் நினைவு தினத்தை போற்றிடும் வகையில் புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளர் எழிலரசு பேசுகையில், அன்னை தமிழினை காக்க முதற்கட்ட ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறை சென்று வீர மரணமடைந்த தமிழக மக்களின் தொடர் போராட்டத்தால் அரசு ஹிந்தி திணிப்பை கைவிடும் முடிவுக்கு வந்தது. தீக்குளித்தும் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்ட அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர் ராஜேந்திரன் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கானோரின் தீரத்தை நினைவு கூர்ந்திடும் நாள்தான் மொழிப்போர் தியாகிகள் நினைவு தினம். இன்றைய தினத்தில் உலக வரலாற்றில் நாட்டின் விடுதலைக்காக இன போராட்டத்திற்காக தங்களை மாய்த்துக் கொண்டனர். ஒரு மொழிக்காக தங்களது வாழ்க்கையையே சுருக்கிக் கொண்டு கருகியவர்கள் உண்டு என்றால் அது தமிழ் மக்களையே சாரும். இந்தியை திணிக்க முயன்றோருக்கும் முயல்வோருக்கும் அச்சத்தை உருவாக்கிவிட்டு சென்றுள்ள மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தி சனாதனத்தை ஒழித்து தூய தமிழ் உணர்வுடன் நாமும் வாழ்ந்திட வேண்டும் என்று சூளுரைத்தனர். நிகழ்வின் போது ஒன்றிய செயலாளர் சேகர், உத்திரமேரூர் நகர கழகத்தின் செயலாளர் முருகன் உள்ளிட்ட உத்திரமேரூர் ஒன்றியத்தின் கிளை கழக நிர்வாகிகள் திரளானோர் பங்கேற்றனர்.